அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் என்றால், நிறைய பேர் ஒரு கேள்விப்பட்ட விஷயம்தான், மீண்டும் வந்து இலங்கையை நோக்கி ஒரு புயல் வந்து கொண்டிருக்கிற மாதிரி தான் நிறைய நியூஸ்கள் வந்து பரவி கொண்டிருக்கு. அந்த நியூஸை பற்றி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து ஒரு தாளமுக்கம் ஒரு நல்ல ஒரு வலுவாக வந்து அது மெது மெதுவாக நகர்ந்து பெருமளவு பாதிப்பு வந்து அங்கே பக்கம் இலங்கையில வந்து ஏற்பட்டிருந்தது. அநேகமாக யாழ்ப்பாணத்தில் வழமையாக ஏற்படுற பாதிப்புகளும் பார்க்க குறைவாகத்தான் ஏற்பட்டதுன்னு சொல்லலாம். நாங்கள் பக்கம் வவுனியா அது எல்லாம் நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டது. நிறைய பேர் நிறைய நியூஸ்கள் எல்லாமே அப்போக்கு அதுதான் அந்த நிறைய பேர் ஷேர் பண்ணி கொண்டிருந்தாங்க. பல நூறு உயிர்கள் எல்லாமே வந்து பலியாயிருந்தது. அப்படியான இதெல்லாம் நடந்திருந்த அந்த போன முறை புயல், அதோட சேதங்கள் வந்து எக்கச்சக்கமான சேதங்கள், நிறைய பேர் வீடுகள் இழந்திருந்தவ, உறவுகள் இழந்திருந்தார்கள், எக்கச்சக்கம் சொத்துக்களுக்கு எக்கச்சக்கமான ஒரு சேதம் வந்து ஏற்பட்டிருந்தது. ஏன்னா இந்த நீங்கள் ரயில்வே ட்ராக் வீடியோ எல்லாம் பார்த்து, இந்த ரயில்வே ட்ராக்குள்ள இந்த கல்லுகள் அடிச்சு கொண்டு போய் ரயில்வே, அதாவது வந்து ட்ரெயின் ஓடுற இதே வந்து தடைப்பட்டிருந்தது. அதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சீர் பண்ணி கொண்டுலாம் வந்திருந்தவ. அதில் முல்லைத்தீவு பாலங்கள் எல்லாம் உடைஞ்சிருந்த, இந்தியன் ஆர்மி எல்லாம் வந்து அதெல்லாம் காணொலியை நீங்கள் நிறைய இதில் வந்து பார்த்துருப்பீங்க. அப்படியான இதில் வந்து நடந்திருந்தது. ஆனால் இப்போ வந்து 2026, இது வந்து 2025 நடந்திருந்தது. இப்போ 2026 9ஆம் தேதி, ஜனவரி மாதம் 9ஆம் தேதி மாத தொடக்கத்திலே வந்து ஒரு சம்பவம் ஒன்று செய்யறது தான் இருக்குது. நிறைய பேர் அவதானிச்சிருப்பீங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். இப்போ நான் யாழ்ப்பாணத்தில் தான் இந்த காணொலி பதிவேற்றி கொண்டிருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் நிறைய அவதானிச்சிருப்பீங்க. நேற்று பின்னேரத்துலேருந்து ஒரு காற்றின் இது வந்து வித்தியாசமாக இருந்தது. காற்றடிக்கிறது வந்து எல்லாமே வித்தியாசமாக இருந்தது. அதை விட வந்து குளிர், சரியான குளிர். அதாவது வந்து நாங்கள் இப்போ இந்த அந்த 19 பாய்சிக்கு போன ஒரு முறை நாங்கள் பார்த்தோம், 19 17 பாய்சிக்கு அந்த கிட்டத்தட்ட அப்படியே ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி நேற்று 4 மணிலேருந்து ஒரு நல்ல ஒரு குளிர் ஒன்று, சரியான ஒரு குளிர் ஒன்று ஃபீல் பண்ணக்கூடிய அந்த காலநிலையில வந்து பெருமளவில் வந்து நாங்கள் மாற்றத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மழைன்றது சரியான குறைவு தான். இன்றைய காலம்புற லைட்டாக தூரி இருந்தவுடைய மழை. ஆனால் காற்று வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காற்று, நல்ல வேகமான ஒரு காற்றையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட இப்போ சும்மா நார்மலாக மேலே இருக்கிற இதுகள் தான் நான் செஞ்சு நல்ல ஒரு காற்றுக்கு ஆடி இருந்தது. நான் வந்து சரி இந்த கீழே இருக்க சின்ன புல்லுகள் கூடி நல்ல வேகமாக வந்து ஆடக்கூடிய அளவுக்கு காற்று அடிக்கிற மாதிரி தான் நான் அவதானிச்ச வரைக்கும் இருந்தது. அப்படி வந்து ஒரு நல்ல காற்றா இருந்தது. அதை விட வந்து ஒரு தாளமுக்கம் உருவாகி கொண்டிருக்குது. அது வந்து ஒரு பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்தும். 11, 12 அந்த தேதிகள்லாம் நீங்கள் வடக்கு பக்கம் பெரும் அந்த மாதிரி சொல்லியிருந்தவ. அதில் வந்து ஒரு பெருமளவு நாளைக்கு இன்றைக்கு 9ஆம் தேதி 10ஆம் தேதி அங்காளி பக்கம் கிழக்கு வடமேற்கு அந்த பக்கங்களில் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தவ. இந்த நியூஸ் வந்து நேற்று ஒரு 5 மணி அந்த 5:30 அப்படி கிடைச்ச நியூஸ் தான். இனி வேற நியூஸ் நான் உடனுக்குடன் வந்து ஷேர் பண்ண பார்க்குறேன். எனக்கு கிடைக்கிற நியூஸ் வந்து உடனுக்குடன் ஷேர் பண்ண பார்க்குறேன். இந்த நியூஸையும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்றேன். நீங்கள் வந்து நிறைய பேர் இந்த நியூஸில் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஒருத்தருமே பயப்படுறதுக்காண்டி இந்த நியூஸ் வந்து ஒருத்தருமே ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். அதே மாதிரி நான் திருப்பி சொல்லிக்கொள்றேன். இதை பார்த்துட்டு ஐயோ இப்படியோ அப்படியோ ஒன்று நீங்கள் பயப்படாதீங்க. ஒரு இயற்கையாக தான் வருது. சில நேரம் இது வந்து வலு இழந்தும் போகலாம், சில நேரம் வலுப்பெற்றினும் கூடவாம் வரலாம். அதுங்களே சொல்லிடலாம். அது எப்படி நடக்க போகுது என்னன்னு சொல்லிடலாது. வானிலை எங்களை வந்து இயற்கையை வந்து நாங்கள் சுமார் கணிச்சு தான் சொல்லலுமே ஒழிய நாங்கள் இப்படித்தான் நடக்கும், இதான் இன்றைக்கு நடக்க போகுது, இப்படி இப்படி தான் இன்றைக்கு இருக்க போகுது என்று நாங்கள் சொல்லிடலாது. அதில் எந்தவித மாற்றங்களும் ஏற்படுத்தலாம். இதில் வந்து நீங்கள் அவதானமாக இருக்கணும்ன்றதுக்காண்டி கிடைத்த நியூஸ் இதில் வந்து நான் ஒன்றும் அவதானிச்சு சொல்லல. கிடைத்த நியூஸை வந்து ஒரு காணொலியாக வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் வந்து மற்றாக்கள் ஷேர் பண்ணீங்கன்னா அவையும் பார்த்து ஒரு விழிப்புணர்வோட இருக்கக்கூடிய மாதிரி இருக்க வேண்டும். ஏற்கனவே ஏற்பட்ட ஆபத்துகள் உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து ஏற்கனவே வந்து அந்த 500 mm வரைக்கும் தான், அதாவது வந்து 50 சென்டிமீட்டர் மழை தான் பதிவாமன்னு சொல்லியிருந்தவ. இப்போ இந்த தாழ்முகத்துக்கு 60 சென்டிமீட்டர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது 600 மில்லிமீட்டர். ஏற்கனவே கிடைச்ச மழை எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதிலும் கொஞ்சம் கூடத்தான் சொல்லி கொண்டிருக்கணும். இதால வந்து என்ன நிலைமை ஏற்பட போகுது, அது வருமா வராதா, அந்த நிலைமைகள் வந்து கொஞ்சம் ஒரு யோசனைக்குரிய ஒரு விஷயம் தான். அதை வந்து நீங்கள் அவதானமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த நியூஸை ஷேர் பண்ணிக்கொள்றேன். நீங்களும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, நாங்கள் இப்போ நியூஸுக்குள்ள போவோம். ஓகே, புயல் பற்றி என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால், வங்காள விரிகுடால வந்து இலங்கையின் தென்கிழக்கு பொத்துவில இருந்து 236 கிலோமீட்டர்ல வந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து வலுப்பெற்று கொண்டு வருதுன்னு சொல்லியிருக்கணும். இது நகர்வு வந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருதுன்னு மாதிரி சொல்லியிருந்தவ. நேற்றைய நியூஸ்ல சொல்லியிருந்தேன், இது வந்து அந்த ஒரு இடத்துல இருந்து நல்லா அந்த சக்திகளை உள்வாங்கி வலுப்பெற்று கொண்டு வருது, இப்படியே நல்லா வலுப்பெற்று சென்றா பெரிய அளவு சேதத்தை ஏற்படுத்தும் மாதிரி சொல்லியிருந்தவ. இப்போ வந்து இது நகர்வை வந்து முதலே சும்மா எதிர்ப்பு கூறியிருந்தவ. ஆனா இப்போ இந்த நகர்வை வந்து ரெண்டு இதாக வந்து பிரிக்கணும். வேண்டாம், இந்த நகர்வு வந்து சில தவிட மாறலாம் என்ற மாதிரி ரெண்டு வகையா பிரிச்சுக்கணும். இதுல நகர்வு ஒன்று என்ன சொல்லியிருக்கிறோம்னா, ஏற்கனவே இருந்ததை போன்று இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்த பின் வடக்கு திசையை நோக்கி நகர்ந்து அதன் பின் எதிர்வரும் 10/1/2026 நாளைக்கு வந்து பின்னேரம் போல வந்து மன்னார் வளைகுடா கடற்பகுதிக்குள்ள பிரவேசிக்கும் என்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தவ. இது வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஒரு நகர்வு பாதை ஒன்றுன்னு சொல்லிக்கணும். அதுக்கப்புறம் இப்ப நகர்வு பாதை ரெண்டுன்னு சொல்லிக்கிறோம். இப்ப நான் நியூஸை பார்த்தா உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன். இதுல நகர்வு பாதை ரெண்டு என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்புக்கும் அம்பாந்தோட்டைக்கும் இடையில் நிலப்பகுதிகளுக்குள் எதிர்வரும் 9/1/2026 இன்றைக்கு 9/1/2026 அன்று அதிகாலை பிரவேசிக்குமாம். அதாவது வந்து மட்டக்களப்பு அந்த நிலப்பகுதிக்கு வந்து இன்றைக்கு காலையில பிரவேசிக்கும் மாதிரி சொல்லியிருக்கணும். அதை விட நகர்வு ஒன்றினூடாக பயணித்தா வந்து வடக்கு மாகாணத்துல நான் முன்னரே குறிப்பிட்டபடி ஏற்கனவே நீங்க நியூஸில் பார்த்துருப்பீங்க, அதன்படி வந்து 12/1 வரை மிக கனமழை பெறும் சாத்தியம் இருக்கு. அதுவும் வந்து 600 மில்லிமீட்டர் வரையான மழை கிடைக்க சாத்தியக்கூறிருக்குன்னு சொல்லிக்கணும். ஏற்கனவே வவுனியா எல்லாமே வந்து பெருமளவு பாதிப்பு, அந்த குளக்கட்டுகள் எல்லாம் உடைப்படுத்து குளங்கள் எல்லாம் நிரம்பி அதை வந்து ஒரு பெருமளவு பாதிப்புகளை சந்திச்சது. ஏற்கனவே வந்து இப்ப சொல்ல போனோம் என்றால் வயல் நிலங்கள் இப்ப யாழ்ப்பாணம் இந்த பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருந்தாலும் வயல் வந்து நல்ல ஒரு விளைச்சல்ல தான் இருந்தது. இப்போ ஒரு முத்தி கொண்டு வருது, நிறைய வயல்கள் முத்திட்டுது, அந்த மஞ்சள் கலர்ல வந்துட்டுது, கொஞ்சம் இன்னும் கிடக்குது, ஃபுல்லா முத்தியில அறுவடைக்குரிய காலம் இன்னும் கிடக்குது, ஆனா முத்தி கொண்டு வந்துட்டுது. இப்ப இதுல வந்து 600 mm மழை கிடைச்சா சகல பயிர்களுமே நாசம். மரக்கறி பயிர்களாக இருந்தாலும் சரி, மரக்கறிகள் ஏற்கனவே வந்து தட்டுப்பாடுல இருந்தது. இப்போ வந்து மழை சீசனுக்கு நல்ல ஒரு விலைகள் ஏறித்தான் இருந்தது. இப்போ இன்னும் மழைகள் கிடைக்க அங்கே இந்த வரத்துகள் குறைய போகுது. கேஸ் தட்டுப்பாடாக இருந்தது, அதாவது வந்து அங்கே அந்த வரத்து இல்லாமல் இருந்தாலும் கொஞ்சம் தட்டுப்பாடாக இருந்தது. அப்புறம் இப்போ வளமை திரும்பிட்டுது. எல்லாமே வந்து இந்த தட்டுப்பாடுகள் வந்து ஏற்பட போகுதுன்னு தான் உண்மையான ஒரு நிலவரமாக இருக்க போகுது. ஏன்னா வந்து நெற்கள் எல்லாமே வந்து இதான் நிரம்பி இறக்குமதி மூலமாக தான் நாங்கள் இதாண்டக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய பேர் விவசாயிகளுக்கு தான் உண்மையிலே கஷ்டமே வந்து எவ்வளோ செலவழிச்சு அதை விதைச்சிருப்பினா ஃபுல்லாகவே வந்து அறுவடை கிட்ட விரைக்க இப்படி ஒரு அழிவு விரைக்க வந்து ஒரு சரியான கஷ்டமா இருக்கும். இந்த இது வந்து அப்படி இல்லாமல் போயிட்டு மழை விரையில் அப்படி தாளமுக்கம் வலுவிழந்து போயிட்டு என்றால் மேலே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி நகர்வு ரெண்டு நூலாக பயணித்தா வந்து வடக்கு மாகாணத்துக்கு வந்து கனமழை 200 mm வரை வந்து பெறப்படும் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறேன். நகர்வு ரெண்டால வந்து ஒரு குறைந்த அளவு மழை வீழ்ச்சி தான் கிடைக்கும் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஒன்றுக்கு வந்து 600 mm சொல்லியிருந்தவ, ரெண்டுக்கு வந்து 200 mm வரையான மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். இது 13/1 வரைக்கும் ஒரு 5 நாட்களுக்கு வந்து தொடரும். சில நேரம் 350 விட கூடிய மழை வீழ்ச்சியும் கிடைக்கலாம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நாட்கள் கூட கூட மழை வீழ்ச்சி நடக்கூடும். மற்ற வந்து இந்த புயலாக வலுப்பெற்றுட்டு என்றால் அது வந்து நகர்ற வேகத்தை பொறுத்து மழை வீழ்ச்சி மாறுபடும். அது வந்து மெது மெதுவாக நகர்ந்து வந்துச்சுன்னா மழை வீழ்ச்சி ஒரு சரியான இதாக இருக்கும். இதுல வந்து உள் வலயம் வெளி வலயம் எல்லாம் பிரிக்கப்படும். அது சம்பந்தமான நியூஸ் கிடைக்கப்பட்டா அதில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளும். கீழே இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன் என்ன மாதிரி. இது உண்மையிலேயே வந்து கிடைத்த ஒரு நியூஸை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்றேன். நீங்களும் மற்றாக்களுக்கு இது நிறைய பேர் பார்க்காம இருப்பேன், நியூஸை வாட்சி பார்க்காம இருப்பேன், அவைக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும் தான் நான் இதை நம்புறேன். ஓகே, நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதை 2, அதாவது நகர் பாதை 2 நகர்ந்தா வந்து எங்களுக்கு வந்து மத்திய மாகாணம் ஊவா மாகாணம் எல்லாமே வந்து 300 mm வரையான அதுக்கும் கூட மழை வீழ்ச்சிகள் கிடைக்கும் என்ற மாதிரி சொல்லிக்கணும். அதை விட இந்த ரெண்டு பாதையோட இருந்தால் நிறைய மாகாணங்களுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படும் சொல்லிக்கணும். அதில் சொல்லிக்கிறோம் என்னென்னு பார்த்தோம் என்றால் கிழக்கு மாகாணம், ஊவா மாகாணம், அது மத்திய சப்ரகமுவ மாகாணம், மற்ற வடமத்திய மேல் வடமேல் மாகாணம், இப்படியான இதுகள் எல்லாமே வந்து தென் மாகாணம், இது எல்லாமே வந்து மீளவும் வந்து ஒரு பெரிய பாதிப்பை எதிர்நோக்கலாம் சொல்லி ஏற்கனவே அதில் ஏற்கனவே பாதிப்புலாம் இருக்கிற மாகாணங்கள் அதுக்கு இன்னும் மீளவும் பாதிப்பு ஏற்படலாம்னு சொல்லியிருந்தவர். நாங்கள் நிறைய போன முறையெல்லாம் நிறைய காணொலிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ரயில்வே ட்ராக்ல 40 அடி உயரத்துல இருக்கும், அந்த நீர்வீழ்ச்சிக்கு மேலே 40 அடி இருக்கும், அந்த ரயில்வே ட்ராக்குக்கால போயிருக்கும். அதை விட அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மின்வடத்துல கொண்டு மரங்கள் குலைகள் எல்லாமே சொருகி வச்சிருக்கும். அவ்வளோத்துக்கு வெள்ளம் வந்து இவ்வளோ உயரத்துக்கு ஒரு போஸ்ட் உயரத்துக்கெல்லாம் ஓடினாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் காணொலிகள் பார்த்திருப்பீங்க. அப்படி நிறைய இதுகள் வந்து ஏற்படுத்தினது. இதுல நகர்வு ரெண்டின் மைய பகுதியாக மத்திய ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்கள் அமையும் என்று சொல்லியிருக்குது. இதை வந்து குறிப்பிட்ட மாகாணத்துல வந்து கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை, குருநாகல் மாவட்டங்களை வந்து நிலச்சரிவு நிகழக்கூடிய இது வந்து இருக்கு. ஏற்கனவே வந்து நிலச்சரிவு தான் ஒரு பெரிய ஒரு அபாயமான இதாக இருக்கும். அதால வந்து ஒரு கிராமமே அழிஞ்ச எல்லாம் நியூஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த படத்துல அத்திப்பட்டின்னு பார்த்துருப்போம். அதே மாதிரி ஒரு கிராமமே மண்ணுக்குள்ள புதஞ்ச நியூஸ் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அதை விட ஒரு 3 பேர் வந்து ஒரு 3 நாள் கழிச்சு நிலச்சரிவு வந்து 3 நாள் கழிச்சு உயிரோட இருந்து மீட்கப்பட்ட சம்பவங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படி வந்து இலங்கை வந்து ஒரு பெருமளவு இயற்கையால வந்து ஒரு பெருமளவு அழிவை தான் சந்திச்சேன்னு சொல்லலாம். அதாவது வந்து முழுக்க நிலப்பகுதி எல்லாமே வந்து வெள்ளத்தால தான் மூழ்கப்பட்டு ஒரு பெரிய அளவு ஒரு இதைத்தான் சந்திச்சிருந்தது. அது வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு கொண்டு வரைக்க மீண்டும் ஒரு இது வரைக்கும் வந்து அதுல இருந்து மீள்றது ஒரு பெருமளவு ஒரு கஷ்டமா தான் இருக்கும். ஓகே, இது வந்து நேற்று பின்னேரம் கிடைச்ச நியூஸ். இதே மாதிரி இன்றைக்கு வீடியோ நியூஸ் வந்து வரும். அது வந்தானே உங்களுக்கு நான் உடனே வந்து அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இதுல வந்து நகர்வு பாதையில சில நேரம் மாற்றம் ஏற்படலாம். என்ன வந்து ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு நேரம் அந்த மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இது வந்து இயற்கை வந்து எப்பவுமே வந்து மாறிக்கொண்டிருக்கலாம். உண்மையிலே வந்து இல்லாம போயிட்டு என்றால் எங்க இலங்கை மக்களுக்கு உண்மையிலே வந்து ஒரு உண்மையான விஷயம் தான் சொல்லலாம். இது வந்துட்டு சரியான ஒரு பாதிப்பு. ஏற்கனவே வந்து என்ன சொல்ற, மரத்துல இருந்து விழுந்தவன மாடு கறி மிதிச்ச மாதிரி தானே. ஏற்கனவே வந்து நல்ல ஒரு பாதிப்பு தான் இருக்குது. அந்த நிலச்சரிவு ஏற்படுற இடங்கள், அந்த மலையக பிரதேசங்கள் இருக்கிறாங்க உண்மையிலே அவதானமா இருக்கணும். அவைகள் இப்ப தமிழ் மொழி பார்க்கக்கூடிய ஆட்கள் இருந்தால் அந்த காணொலி பார்த்தீங்கன்னா அவைக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கோ. உண்மையிலே வந்து அது ஒரு பிரியோசனமா இருக்கும். இதுல வந்து இந்த காணொலி வந்து நியூஸை தான் நான் திருப்பியும் சொல்லிக்கொள்றேன். அதனால வந்து நீங்கள் இந்த காணொலியை பார்க்க சில கேட்கறது சிலர் வாசிக்க, சிலர் வாசிக்க மாட்டீங்களா, அப்போ இதாண்டு டைம் இருக்காதுன்னு போவீங்க, சிலர் கேட்டு கொண்டிருப்பீங்க, ஹெட்ஃபோன் போட்டு கேட்டு கொண்டிருப்பீங்க. அப்படி எனக்கு இது ஒரு பிரியோசனமான காணொலியாக இருக்கும். இதை வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, அவையும் பார்த்துட்டு இருக்கட்டும். இதை மாதிரி கிடைக்கிற நியூஸ்கள் நானும் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் புவியியலாளர்கள் போடுற நியூஸை தான் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். நான் புதுசாக ஒன்றும் எனக்கு தெரிஞ்ச நியூஸ், அதாவது வந்து அதில் வர்ற நியூஸை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். நான் கண்டுபிடிச்ச ஒன்றுமே சொல்லல. இது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் என்றதால தான் இந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். இதில் ஒருத்தருமே பயப்படாதீங்கோ. நான் வந்து இது கொஞ்சம் கூட இருந்தால் இந்த தாழ்ந்த பிரதேசம் அடிக்கடி எல்லா இதுலேயும் வந்து நான் இப்படியான நியூஸ்கள் வந்து காலநிலை பற்றிய நியூஸ்கள் அடிக்கடி சொல்ற விஷயம், தாழ்வான பிரதேசத்தில் இருக்கிறார்கள் ஆயத்தமாக இருங்கோ. அதாவது அந்த குளக்கரைகளுக்கு பக்கத்துல மற்ற வந்து அடிக்கடி இடம் பண்ணி வெள்ளம் ஏறுற இடங்களில் இருக்கிறார்கள் இடம்பெறத்துக்கு ஆயத்தமாக இருக்கத்தான் வேணும். வேறு ஒன்றும் செய்ய இயலாது. குளக்கட்டுகள் பக்கத்தில் இருக்கிறார்கள். கனமழை என்றால் குளக்கட்டுகள் உடைப்பெடுக்கலாம். என்ற போன முறை எல்லாருமே அனுபவிச்சிருப்பீங்க. அப்படியான இதில் இருக்கும் பெருமளவு ஒரு பாதிப்பு இருக்கும். இப்படி வந்து இந்த நகர் பாதை ஒன்றின் வழியே வந்தால் வட மாநிலத்தில் 600 mm மழை கிடைக்கும் என்று சொல்லியிருந்தவ அப்படி கிடைச்சால் பாதிப்பு இருக்கும். இதில் இப்போ பாதிக்கப்பட போகிற பெருமளவு பாதிக்கப்பட போகிற ஆட்கள் இந்த இதால வந்து ஏஎல் எழுதுகிற மாணவர்கள். ஏன்னா வந்து அவருக்கு ஏற்கனவே ஏஎல்ல ஒரு 10 நாள் எக்ஸாம் வந்து பிட் போட்டு இப்போ திங்கட்கிழமை வருகிற திங்கட்கிழமை கிட்டத்தட்ட ஒரு 13ஆம் தேதி நினைக்கிறேன். அந்த திங்கட்கிழமை தான் போகிறதுக்கு ஏற்பாடு நடந்த 11 13 12 நினைக்கிறேன். அதுக்கு தான் ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்குது. டைம் டேபிள் எல்லாம் ஷெட்யூல் பண்ணிட்டேன் 10 நாளைக்கு. திருப்பியும் அந்த நேரத்துக்கு தான் மழை வருது. அதால வந்து அவ தான் கடுமையாக பாதிக்கப்பட போயினோம். இந்த மாணவர்கள்லாம் தேர்ட் டேர்ம் எக்ஸாம் எல்லாம் நிப்பாட்டினோம். நான் ஸ்கூலில் கிளாஸில் கொடுக்காத எனக்கு தெரியும். தேர்ட் டேர்ம் எக்ஸாம் நிப்பாட்டினோம். அதாவது வந்து ஓஎல் பிள்ளைகளுக்கு மட்டும் தான் அந்த தேர்ட் டேர்ம் எக்ஸாம் நடந்து கொண்டு இருக்குது. மிச்சாக்கள் நிப்பாட்டினோம். மாணவர்கிட்ட படிப்புகளை பாதிப்பு, அதை விட விவசாயம் செய்கிறார்கள் பெருமளவு பாதிப்பு, அதை விட மலைய பிரதேசத்தில் இருக்கிறார்கள் வீடுகள் அதுகள் இல்லாமல் சொத்துகள் முழுக்கத்தையும் இழந்து கொண்டிருக்கணும், உயிர்கள் உடைமைகளை இழந்து கொண்டிருக்கணும், தங்களோட சொந்தங்களை இழந்து கொண்டிருக்கணும். அதால இயற்கையால வந்து இயற்கையை நாங்கள் சமாளிக்கிறது சரியான கஷ்டமா இருக்கும். நிறைய காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்தியாவில இருந்தெல்லாம் காணொலி போட்டிருந்தது. அதாவது வந்து அந்த மாடு மிதந்து போற மாதிரி கடல்ல, இங்கேருந்து அங்காளி பக்கம் கடல்ல மிதந்து போற மாதிரி அப்படி வெள்ளம் எல்லாத்தையும் இழுத்து கொண்டு போயிடும். அதனால வந்து கவனமா இருங்கோ, அவதானமா இருங்கோ. முதல் மாதிரி பெருமளவு மழையும் கிடைக்கலாம், இல்லாட்டி வந்து அது மாதிரி குறைவாக கிடைக்கலாம். எப்படி கிடைக்க போது என்னமே நடக்க போதுண்டு தொடர்ந்து கிடைக்கிற நியூஸ் எல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறேன். நீங்களும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி கொண்டீங்கன்னா உங்களுக்கும் வீடியோஸ் இருக்கும், அவைக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, நாங்கள் மீண்டும் அடுத்த சந்திப்போம். பாய்.